வேண்டுதல் வாழ்த்து மனத்தகத்தும் தலைமையிலும் வாக்கிலும் உச்சியிலும் துகள் என்ற திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே அகிலமதில் நோயின்மை கல்வி தனம் தானியம் அழகு புகழ் பெருமை அறிவு வழி துணிவு சந்தானம் வாழ்நாள் வெற்றி ஆகுநல்லூல் நுகைச்சி ஆகிய பேர்கள் அனைத்தையும் பெற்று இறைவன் அருள் உரிய வேண்டுவோம் போற்றியோம் ஓம் நம சிவாய சிவாய நமகோம் நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரை ஆளை தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் போற்றியோம் யோ நம மனமொழிமைகளாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள் நண்பர்கள் சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலன்களை வேண்டுவோம் போற்றியோம் நம கல்வி தொழில் வாணிகம் பணி தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய வேளாண்மையினர் உடன்பணியாற்றுவோர் பணியாளர்கள் வாடிக்கையாளர்கள் அலுவலர் அனைவருக்கும் இந்த நலன்களை வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் இன்று பிறந்த நாள் காணும் மும்பை ராஜ்குமார் பத்மா நற்பணி மன்றம் சுரேஷ் பாபு ஆங்கிலத்துறை தலைவர் ஸ்ரீவித்யாவின் மகன் ரித்தீஸ் மடம் நிக்திதாஸ்ரீ இலக்கியவியல் கவிதாவின் மாமா சின்னத்தம்பி நர்மதாவின் அண்ணன் ஸ்ரீராம் மணிகண்டன் தேர்மொழியின் அண்ணன் நாச்சிமுத்து நந்தினியின் தோழை ஜாஸ்மின் ஆகியோரும் மணநாள் காணும் பிரவு மஞ்சிரி இணையர் இமயவரம்பன் தமிழ்ச்செல்வி இணையர் ஆகியோரும் இந்த நலன்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் உரிய வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய சிவாய நமவோம் உடல்நல மனநலம் குண்டியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் உணர்வுடையோரும் இந்நலங்களை பெற்று நட்புடன் வாழ வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் நிறைவாக நமக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய உலகிலுள்ள பொறுப்புடைய தலைவரெல்லாம் உயிரிவை உள்ளுணர்வாய் பெறுதல் வேண்டும் உலகனைத்து நாடுகளின் எல்லை காக்க ஓருலக கூட்டாட்சி வலுவாய் வேண்டும் உலகில் போர் பகை எச்சமின்றி மக்கள் உழைத்து உண்டு வளம் காத்து வாழ வேண்டும் உலகெங்கும் மனிதகுலம் அமைதியினும் ஒரு வற்றாத நன்னிதி வெற்றிய வேண்டும் திருச்சிற்றம்